நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பதினாறு பேர் கொண்ட முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை அதிமுக பொதுச்செயலாளர் edappadi k palaniswami அறிவித்துள்ளார். சென்னை அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த கழக பொதுச் செயலாளரும் முதற்கட்ட பதினாறு நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டார்.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறுகின்ற நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர்களை கீழ்கண்டவர்கள் அறிவிக்கப்படுகிறது. இது முதல் பட்டியல். அவருடைய பெயர், தொகுதியை நான் தலைமை கழகத்தின் சார்பாக அறிவிக்கின்றேன். சென்னை வடக்கு ரா மனோகர் என்கின்ற ராயபுரம் ஆர் மனோ, கழக அமைப்பு செயலாளர். இரண்டாவது சென்னை தெற்கு டாக்டர் ஜே ஜெயவர்தன், கழக புரட்சித் தலைவர் பேரவை இணைச் செயலாளர். மூன்று காஞ்சிபுரம் தனி திரு ராஜசேகர், கழக புரட்சித் தலைவர் பேரவை துணைச் செயலாளர், பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர். அரக்கோணம் திரு ஏ எல் விஜயன், சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர். கிருஷ்ணகிரி திரு ஜெயபிரகாஷ், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர். ஆரணி திரு ஜி வி கஜேந்திரன், ஆரணி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர். விழுப்புரம் தனி திரு ஜே பாக்கியராஜ், விழுப்புரம் மாவட்ட மாணவரணி செயலாளர். சேலம் திரு பி விக்னேஷ், கழக புரட்சித் தலைவர் பேரவை துணைச் செயலாளர். நாமக்கல் திரு எஸ் தமிழ்மணி, நாமக்கல் மாவட்ட வர்த்தகணி செயலாளர். ஈரோடு திரு ஆற்றல் அசோக்குமார், கழக புரட்சித் தலைவர் பேரவை துணைச் செயலாளர். Karur Thiru K R L Thangavel, Karur மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர். சிதம்பரம் தனி திரு சந்திரஹாசன், பெரம்பலூர் மாவட்ட இலக்கிய அணி செயலாளர். நாகப்பட்டினம் தனி டாக்டர் ஜி சுர்ஜித் சங்கர், கழக புரட்சித்தலைவர் பேரவை துணைச் செயலாளர். மதுரை டாக்டர் பி சரவணன், கழக மருத்துவணி இணைச் செயலாளர். தேனி திரு வி டி நாராயணசாமி, தேனி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர். ராமநாதபுரம் திரு ப ஜெயபெருமாள், விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழக அவைத்தலைவர். முதல் பட்டியலில் பதினாறு பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளராக நாடாளுமன்ற தேர்தலில் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இதில் ஒரு கூட்டணி கட்சியை பொறுத்த வரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் ஐந்து இடங்கள் அவர்களுக்கு வழங்கப்படும். அந்த தொகுதியெல்லாம் பேச்சுவார்த்தையில் இருக்கிறோம். நாளை தினம் அதெல்லாம் அறிவிக்கப்படும். அதே போல் திரு கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஒரு தொகுதியும் எஸ்டிபிஐ கட்சிக்கு ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன.
ஐயா, ரொம்ப முக்கியமா
பாமகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா சார்? பாமகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா?
நடத்தியிருந்தால் உங்களுக்கு சொல்லியிருப்போம்ல.
அதாவது தேர்தல் அறிக்கை ரொம்ப முக்கியமான அதிமுகவோட கதா முக்கியமான ரோல் பிளே பண்ணுதுன்னு சொல்றாங்க. தேர்தல் அறிக்கையை எப்போது எதிர்பார்க்கலாம்? தேர்தல் அறிக்கை
தேர்தல் அறிக்கையில் விரைவில் எதிர்பார்க்கலாம். தேர்தல் அறிக்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் விரைவில் எதிர்பார்க்கலாம்.
சார், எஸ்டிபிஐக்கு எந்த தொகுதி சார்?
எஸ்டிபிஐக்கு அவருடைய கையெழுத்தாகும் போது உங்களுக்கு சொல்லப்படும்.
சார், இப்ப கடந்த தேர்தல்ல கடந்த தேர்தல்ல மாநிலங்களவை இடம் கொடுத்து அன்புமணி ராமதாஸ்க்கு ஒரு அங்கீகாரம் அதிமுக சார்பில் கொடுக்கப்பட்டது.
அதாவது இப்போ
இந்த முறை பாஜக கூட்டணியில போய் இணைஞ்சிருக்காரு. இது வந்து உங்களுக்கு ஒரு ஏமாற்றமா இல்லையா?
இது அவரை தான் கேட்கணும், எங்களுக்கெல்லாம் ஏமாற்றம் இல்லை.
இழப்பு இழப்பு பாமக
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த காலில் நிற்கின்ற கட்சி. கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் வரவேற்போம், கூட்டணிக்கு வராவிட்டாலும் மகிழ்ச்சி. இது ஒவ்வொரு கட்சியும் எடுக்கின்ற முடிவு.
இழப்பு யாருக்கு சார்?
அதனால் யாரையும் வற்புறுத்தி ஒரு கட்சியில் இணைக்க முடியாது. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இதே புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலில் தமிழகம் அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வேட்பாளரை அறிவித்து வெற்றி கண்ட இயக்கம் அதிமுக இயக்கம். ஆகவே கூட்டணியை நம்பி கட்சி கிடையாது. கூட்டணி வேண்டும் இல்லை என்று சொல்லவில்லை. கூட்டணிக்கு வருகின்ற கட்சிகளை நாங்கள் வரவேற்போம். எங்கள் கூட்டணி இடம்பெற்றிருக்கின்ற கட்சியுடைய வேட்பாளர்களும் இரவு பகல் வாராமல் தேனீக்களை போல எறும்பை போல சுறுசுறுப்பாக இருந்து பணியாற்றி எங்களுடைய வேட்பாளரை விட அவர்கள் கூடுதலான கவனம் செலுத்தி வெற்றி பெற செய்வோம்.
அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து பாஜக வந்து இந்த கட்சிகளை அழைத்துட்டு போயிடுச்சுங்களா?
அதெல்லாம் நீங்கள் யூகத்தின் அடிப்படையில் கேட்டால் நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? ஒரு கட்சி பற்றி மற்றொரு கட்சியை எப்படி சொல்ல முடியும்?
சார், வேட்பாளர் பட்டியலில் புதிய முகங்கள் நிறைய பேர் இருக்காங்களே, இதுக்கு எதுவும் காரணம் இருக்கா?
ஆமாம், எல்லாமே பாருங்க, எல்லாமே படிச்சிருக்காங்க, உள்ள கொடுப்பாங்க பாருங்க. எல்லாமே நாடாளுமன்றத்தில் அழகாக நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து வைக்கின்ற விதமாக எங்களுடைய தலைமை கழகத்தின் மூலமாக மூத்த நிர்வாகியின் மூலமாக வேட்பாளர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்.
சரி, இப்ப இந்த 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 எலெக்ஷன்
சார், இப்ப என்டிஏ கூட்டணியை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இப்போ பாஜக தலைமையில தமிழ்நாட்டுல அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியை சார் எப்படி பாக்குறீங்க?
அதாவது அனைத்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலம் வாய்ந்த கட்சி.
அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ரெண்டு கோடியே ஆறு லட்சம் தொண்டர்கள் உண்டான கட்சி. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி, பொன் விழா கண்ட கட்சி. நாடாளுமன்றத்திலே ரெண்டாயிரத்தி பதினாலிலே மிகப்பெரிய வெற்றியை படைத்து ஒரு மிகப்பெரிய சாதனை படைத்து நாடாளுமன்றத்திலே இந்திய அளவிலே மூன்றாவது பெரிய கட்சி என்ற முத்திரையை பதித்த கட்சி. ஆகவே இவர்கள் அப்படியா அவர்கள் அப்படியா அதை ஏசியமாக சொல்ல முடியாது. மக்கள் தான் நாடாளுமன்ற தேர்தலை முடிவு செய்கின்றவர்கள், மக்கள் தான் எஜமானர்கள். எங்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு அதிகரித்திருக்கின்றது. நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் எங்களுடைய கூட்டணி வேட்பாளர்கள் அனைவரும் வெற்றி பெறுவார்கள்.
இந்த தேர்தல்ல அதிமுகவும் யாரோட கூட்டணி
ஃபார்வர்ட் பிளாக் ஃபார்வர்ட் பிளாக் புரட்சி பாரதம்லாம் வந்து
இந்த
ஆமாம், எல்லாம் எங்களோட தான் இருக்கிறாங்க. எங்களுடைய கட்சியில் தம்பி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இடம்பெற்றிருக்குது, புதிய தமிழகம் இடம்பெற்றிருக்குது, எஸ்டிபிஐ கட்சி இடம்பெற்றிருக்குது, புரட்சி பாரத கட்சி இடம்பெற்றிருக்குது, அகில இந்திய பார்வர்டு பிளாக் இடம்பெற்றிருக்குது, பெருந்தலைவர் மக்கள் கட்சி இடம்பெற்றிருக்குது, இந்திய குடியரசுக் கட்சி இடம்பெற்றிருக்குது, தமிழ் மாநில முஸ்லீம் லீக் இடம்பெற்றிருக்குது, மனிதநேய ஜனநாயக கட்சிகள் இடம்பெற்றிருக்குது, இந்திய உழவர் உழைப்பாளர் கட்சி, கிறிஸ்துவ முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட இன்னும் சிறு சில அமைப்புகள் எல்லாம் எங்களோ எங்களுக்கு துணை நிற்கின்றார்கள்.
அவங்களுக்கு
தேர்தல் நேரத்திலே பக்க பலமாக இருந்து வெற்றிக்கு பாடுபடுவார்கள் என்று அவர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள்.
சார், இந்த தேர்தலில் அதிமுகவுக்கு யாரோட சார் போட்டி?
சார், ஃபார்வர்ட் பிளாக் புரட்சி பாரதம்லாம் தொகுதி ஒதுக்கிறோமா?
இந்த தேர்தலில் அதிமுக நேரடியான ஒரு போட்டி யாரோட சார்?
அதாவது நேரடி போட்டி மறைமுக போட்டிகளாம் கிடையாது. மக்கள் மறைமுகமாக தான் ஓட்டு போடுறாங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மக்களோடு எங்களுடைய கூட்டணி சார்ந்தவர்கள், நாங்களும் எங்களுடைய கூட்டணி சார்ந்தவர்களும் மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்றோம். ஆகவே மக்களுடைய தீர்ப்பு தான் இறுதியானது. ஆகவே இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பொறுப்பேற்ற மூணு ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நான் பலமுறை ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக, அறிக்கையின் வாயிலாக தெளிவுபடுத்துகின்றேன். இந்த மூன்றாண்டு காலத்தில் விலைவாசி உயர்வு, சட்ட ஒழுங்கு சீர்குலைவு, அது மட்டுமல்ல எந்த ஒரு புதிய திட்டத்தையும் தமிழகத்துக்கு கொடுக்கவில்லை. இன்றைக்கு தமிழகத்தில் திமுகவை திமுக மற்றும் கூட்டணி கட்சி சேர்ந்த முப்பத்தெட்டு நாடாளுமன்ற இருந்தும் கூட நாடாளுமன்றத்தில் தமக்கென்று அண்ணன் தமிழகத்துக்கென்று எந்த ஒரு திட்டத்தையும் நாடாளுமன்றத்தில் வாதாடி பெறவில்லை. ஆகவே முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தோம், தமிழகத்திற்கு எந்த பயனும் கிடையாது. அதைத்தான் நான் குறிப்பிடுறோம். முப்பத்தெட்டு பேர் ஏற்கனவே தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டவர்கள் ஒருவர் கூட தமிழக மக்களுடைய நன்மை கருதி தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களோ நிதிகளோ பெறுவதற்கு மத்திய அரசு அழுத்தம் கொடுத்து எதுவுமே பெற்றுத்தரவில்லை. அப்புறம் எதுக்கு அவர்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க மக்கள்? அதே மக்கள் எங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்குறாங்க. இதே ரெண்டாயிரத்தி பதினாலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு சென்றார்கள். காவிரி நதிநீர் பிரச்சனை வருகின்ற பொழுது நாங்கள் வந்து கூட்டணி வச்சிருந்தோம் மத்தியில். இருந்தாலும் நாட்டு மக்களுடைய நலன் கருதி, தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி நம்முடைய உரிமையை மீட்பதற்காக உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை முறையாக அவர்கள் அமுல்படுத்தாத காரணத்தினாலே, காலதாமதம் செய்த காரணத்தினாலே அதற்காக எங்களுடைய முப்பத்தி ஏழு நாடாளுமன்றங்களும் இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்திவைக்கின்ற அளவுக்கு அழுத்தம் கொடுத்து அதன் மூலமாக உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்திய கட்சி அதிமுக கட்சி. ஆகவே எங்களுடைய நாடாளுமன்ற தேர்ந்தெடுக்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். தமிழகத்துக்கு தேவையான உரிமைகளை நாங்கள் பெறுவோம்.
தமிழகத்துக்கு தேவையான திட்டங்களை பெறுவோம். அது எங்களுடைய லட்சியம், அதோடைய எங்களுடைய கனவு. அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
ஏற்கனவே நீங்க சொல்லியிருந்தீங்க தேசிய கட்சிகளுடன் கூட்டணி இல்ல இந்த தேர்தல்ல அப்படின்னு. இது பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறதுனால நம்முடைய பிரச்சாரம் எதை முன்னிறுத்தி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ஏன் நாங்கள் மட்டும்தான் இருக்கோம், மற்றவங்களாம் இல்லையா? இந்தியாவில் எத்தனை கட்சி இருக்குது, எத்தனை மாநிலம் இருக்குது?
இல்ல, தமிழ்நாட்டுல.
அவர்களெல்லாம் எல்லோருமே அந்தந்த கட்சியுடைய வேட்பாளர் வெற்றி பெற்று அந்தந்த மாநிலத்திற்கு என்ன வாக்குறுதி கொடுத்தார்களோ அதை நிறைவேற்றுகின்ற அடிப்படையில் தான் செயல்படுவாங்க. அப்போ தான் அடுத்த முறை தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி திமுக நிறைவேற்றலை, திமுக நாடாளுமன்றம் நிறைவேற்றலை. நீட் தேர்வு என்ன செஞ்சாங்க? ஆட்சிக்கு வந்தவுடன் திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தெரிவித்த கருத்து தேர்தல் அறிக்கையிலும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் முதல் கையெழுத்து. நீட் தேர்வு யார் ரத்து செய்யணும்? மத்திய அரசு. நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தாங்களா? நாடாளுமன்ற ஒத்து ஒத்தி வைக்கின்ற அளவிற்கு தமிழகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற செயல்பாடு இருந்ததா? இல்லையே. எல்லாமே மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற பிறகு ஓட்டு போட்ட மக்களை மறக்கின்ற கட்சி திமுக கட்சி.
சார், இன்று திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட போறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாங்க அறிக்கை வெளியிட்டால் தானே தெரியும். எங்களதும் விரைவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக விரைவில் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும்.
சார், அதிமுக
ஏன்னா தமிழ்நாடு ஒன்பது மண்டலத்திற்கும் எங்களுடைய மூத்த கழக நிர்வாகிகள், தலைமை கழக நிர்வாகிகள் நேரடியாக சென்று பலதரப்பட்ட மக்களுடைய கடிதங்களை கேட்டு அதன் வாயிலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டது.
சார் AIADMK sir இந்த கூட்டணி அமைப்பதில் கூட்டணி அமைப்பதில் அதிமுக தனித்து விடப்பட்டிருப்பதாக அஹ், நேற்றிலிருந்து சமூக வலைதளங்கள்லாம் அந்த செய்திகள் பரப்பப்பட்டு வருது.
Sir, forward bloc forward bloc கட்சி ஃபார்வர்ட் பிளாக்.
அந்த கருத்துக்கு உங்களுடைய கருத்து என்ன?
ஏங்க ஒரு கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது கூட்டணி நம்பி ஆரம்பிப்பாங்க. முத அவர்கள் பலமாக இருக்க வேண்டும். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நாங்கள் பலமாக இருக்கிறோம். இந்த வலைதளங்களை வர்றது, ஊடகத்தில் வர்றது, பத்திரிகை வர்றதெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து கட்சி நடத்தலை. நாங்கள் மக்களை நம்புகிறோம், மக்களுக்கு சேவை செய்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் நன்மை பெற்றிருக்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வேட்பாளர்களை ஆதரித்து வெற்றி பெறச் செய்து நாடாளுமன்றங்கள் நாடாளுமன்றத்தில் மிகச் சிறப்பாக செயல்பட்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் துணிச்சலாக நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம். மக்கள் நிச்சயமாக எங்களுக்கு முழுமையான ஆதரவு கொடுப்பார்கள். தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது, பாண்டிச்சேரி ஒன்று, நாற்பது நாடாளுமன்றத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்.